இந்த Dishwasher வந்துட்டு நான் 3 மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது நமக்கு நல்லா யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சூப்பரான ப்ராடக்ட்னு தான் சொல்லுவேன். இது உள்ளே வந்துட்டு 2 பெரிய ரேக் இருக்கும். அதில் மேலே உள்ள ரேக்கில் வந்துட்டு ஃபோல்டபுள் ஸ்பூன் ரேக் 2 இருக்கும். இதில் நம்ம ஸ்பூனெல்லாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கட்லரி பேஸ்கெட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம பெரிய கரண்டி, ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு உள்ளே வைக்கலாம். பாத்திரத்தில் கருவேப்பிலை அந்த மாதிரி பெரிய பெரிய வேஸ்டேஜ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வைக்கலாம். இது வந்து எவ்வளோ ஆயிலாக இருக்குன்னு பாருங்கள். வாஷ் பண்ணி வந்ததுக்கப்புறம் பயங்கர க்ளீனாக இருக்கும். பாத்திரத்தை ஃபுல்லாக லோட் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரம்லாம் வந்து க்ளீனாக தேய்ச்சி வர்றதுக்காக இந்த ஒரு டேப்லெட்டை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். பாத்திரத்தை இந்த மாதிரி கவுத்து வச்சுடுங்க. நீங்கள் மேல் நோக்கி வச்சிங்க அப்படின்னா வந்துட்டு தண்ணி மேல் நோக்கி தான் வந்து ஃப்ளஷ் ஆகும். அப்போ வந்துட்டு பாத்திரம் அந்த அளவு க்ளீன் ஆகாது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம பாத்திரம் வச்சதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மோட் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து 1.25 மணி நேரம் செட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ஹாட் வாட்டர் தான் ஃப்ளஷ் ஆகி பாத்திரம்லாம் வந்து க்ளீன் ஆகும். க்ளீன் ஆனதுக்கப்புறம் பாத்திரம்லாம் பாருங்கள், நம்ம எண்ணெயோட வச்சதெல்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம என்னென்ன பாத்திரம்லாம் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, செராமிக் வைக்கலாம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, குவாலிட்டியான பிளாஸ்டிக் வைக்கலாம், கிளாஸில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கலாம். எது எது வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அயன், வுட் இதெல்லாம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி குவாலிட்டி கம்மியாக உள்ள பிளாஸ்டிக்கும் வைக்கக்கூடாது. குவாலிட்டி கம்மியாக இருக்க நான்ஸ்டிக்கும் வைக்கக்கூடாது. மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம இதுக்கு செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரின்சைடு வாங்குறது, அதுக்கு போடுற டேப்லெட், அப்புறம் சால்ட், இது 3 வாங்குறதுக்காக. இந்த Dishwasher பற்றி நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். மேலே உள்ள ஏரோவை கிளிக் பண்ணி பாருங்கள்.